தங்க விவகாரத்தில் ஹிஸ்புல்லா மீது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு என்று ஹிஸ்புல்லா கூறுகின்றார். ஆனால் கானா நாட்டின் நீதிமன்றத்திலே ஹிஸ்புல்லாவின் பெயர், ஹிஸ்புல்லாவின் சார்பில் அங்கு வழக்கறிஞர்கள் ஆஜராகியிருக்கின்றார்கள். அந்த களங்கத்தை இலங்கை அரசு உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் ஹிஸ்புல்லாவுக்காக. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மூன்று தசம் ஆறு பில்லியன் நிதியினை ஹிஸ்புல்லா எடுத்து வந்தார் என்கின்ற குற்றச்சாட்டு தொடர்பில் என்ன நிலைப்பாட்டை அரசு எடுத்திருக்கின்றது? யோகேஸ்வரன் அவர்களுடைய வாதத்தின்படி எந்த ஒரு அரசும் இந்த விசாரணைகளை முன்னெடுக்காது. ஆனால் ஒரு tamilar இவ்வாறான நிதியினை இலங்கைக்குள் எடுத்து வந்திருந்தாராக இருந்தால் அவருடைய நிலைமை இன்று விடுதலை புலிகளின் பணம், அவர் மீது பல விமர்சனங்கள் என்று முன்வைக்கப்பட்டிருக்கும். இப்படியானது ஒரு பெயர் இன்று ஹிஸ்புல்லா போன்று ஒரு tamilar இதில் ஈடுபட்டிருப்பாராக இருந்தார், அவரை கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு ஏற்றி சென்றவர்கள், அவருக்கு கானா நாட்டிலே வீடு கொடுத்தவர்கள் என்று அத்தனை பேரையும் இன்று விசாரணை வலையமைப்புக்குள், அது அனுர அரசாக இருந்தால் என்ன, ரணில் அரசாக இருந்தால், எந்த ஆட்சியாளர் இருந்தாலும் இப்போது அந்த நடைமுறை கையாளப்பட்டிருக்கும். ஆனால் ஹிஸ்புல்லா மீது, டிரான் அலஸ் மீது எப்படி நடவடிக்கை எடுப்பதில் ஜனாதிபதிக்கு ஒரு அக்கினி பிரவேசம் இருக்கிறதோ அதே போன்று ஹிஸ்புல்லா மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், தற்போதைய கிழக்கு மாகாண ஆளுநராக இருக்கக்கூடியவர் ஏலத் லால் ரட்னசேகர் அவர்கள் ஹிஸ்புல்லாவினுடைய பெட்டி கம்பஸினுடைய முதலாவது உபவேந்தராக இருந்திருக்கின்றார். இப்போது ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரையில் அவருக்கும் அரசுக்குமான ஒரு முகவராகவும் அவரை காப்பாற்றுவதில் ஒரு முன்னோடியாகவும் கிழக்கு மாகாண ஆளுநர் இருந்து வருகிறார் என்கின்ற குற்றச்சாட்டு பலராலும் முன்வைக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். இப்போது இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியின் ஒரு நாடாளுமன்ற மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஹிஸ்புல்லாவை பாதுகாப்பது தொடர்பில் அனுர அரசோடும் அதே போன்று சில தூதரகங்களோடும் சில தூதரகங்களின் உதவியை நாடி இருப்பதோடு ஹிஸ்புல்லா மீது எந்த ஒரு விசாரணைக்கும் அழைக்கக்கூடாது, தன்னை போன்று ஹிஸ்புல்லாவையும் எந்த ஒரு விசாரணைகளும் சிக்க வைத்து விடக்கூடாது என்பதில் கூட அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கடும் பிரயத்தனம் எடுத்து வருவதாகவும் மட்டக்களப்பு செய்திகள் அல்ல, கொழும்பு செய்திகள் கூறுகின்றன. அதனால் தான் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பில் கடந்த காலங்களில் கடும் விமர்சனங்களை முன்வைத்த தேசிய மக்கள் சக்தி அரசு இப்போது ஒட்டுமொத்தமாக அத்தனை விமர்சனங்களையும் கிடப்பில் போட்டுவிட்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றது. அதற்கு வெளியூர் அழுத்தங்களும் உள்ளூர் அழுத்தங்களும் காரணம் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமா கூறப்படுகிறது, பல விமர்சனங்கள் அவர் மீது தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது ஹிஸ்புல்லா மீது. இன்று வரைக்கும் ஈழத்தமிழர்கள் ஈழ விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் அல்லது விடுதலை புலிகள் அமைப்பில் இணைந்திருந்தார்கள் என்று அவர்கள் மீது தொடர்ச்சியாக பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்ததோடு மட்டுமல்லாது அவர்கள் அத்துணை பேருக்கும் புனர்வாழ்வளிக்கப்பட்டதையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். இன்று வரைக்கும் சந்தேகத்தின் அடிப்படையில் அல்லது பல விடயங்களோடு அரசியல் கைதிகளாக கூட பலர் இன்றும் சிறைகளிலே இருப்பதையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள்.